கண்டவரையே தொழுவோம் எனக்கு யாருண்டு உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு செய்யா அந்த என் அல்லூயா என் ஏசையா அல்லா உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு எல்லாமல் எனக்கு யாருண்டு ே உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு സ്നേഹവും നീരേ എൻ ആസയും നീരേ എൻ സ്നേഹവും നീരേ എൻ ആസയും ஐயா ே உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு செய்யா சனிக்கிழமை மாலை ஜபம் பிதாவுடையவும் சுதனுடையும் இஸ்பிரித்து சாந்து உடையவும் நாமத்தினாலே ஆமேன் மகா பரிசுத்த தெய்வீக தேவதவிய அனுமானமானது இந்நேரமும் வாழ்த்தவும் பட கடவது சர்வ மகத்துவராய் சர்வ வல்லவராய் சர்வேஸ்வரராய் சர்வ வியாபியாய் சர்வ இருக்கிற பிதாசுதன் இஸ்பிரித்து சாந்தி என்னும் திவ்ய ஏக கடவுளுக்கு இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றைக்கும் வானத்திலும் பூமியிலும் பாதாளத்திலும் அருபிகளாலும் உருபிகளாலும் சுதியும் சோஸ்திரமும் உண்டாக கடவுள் என் கடவுளே வாழி என் ஆத்தும ரசிணியத்தின் ஒளியே வாழி பூலோக சக்கரத்தின் மேலும் வானத்தின் மேலும் வசிக்கின்ற சகல ஜீவராசிகளே நான் தேவனிடத்தில் பெற்றுக்கொண்ட சகல உபகாரங்களுக்காக அவருக்கு நன்றியறிந்து சோஸ்திரம் செய்ய எனக்கு உதவியாக வாருங்கள் நான் தேவரிடத்தில் பெற்ற சகாயங்களுக்கு கணக்கில்லை என்பதனாலும் அவைகளுக்கு நன்றியறிந்த நான் வல்லவன் அல்ல என்பதாலும் ஒரு தூசியை போல் இருக்கின்ற நான் தேவரீராலே இருக்கின்றாலே கடமை சரிப்படுத்தப்பட வேண்டும் என்று கெஞ்சி மன்றாடுகிறேன் ஆ பிதாவே உமது வலது பக்கத்தில் எழுந்தர்லி இருக்கிறவரால் இந்த பெரும் கடமை ஆக கடவுது என்று ஆவலோடும் தாழ்மையோடும் ஆசிக்கிறேன் இவ்விடத்தில் இருக்கிற என் ஆண்டவரே உமக்கு பயந்து உம்மை சிநேகித்து உமக்கும் பிறருக்கும் எனக்கும் தானே நான் செய்த பாவங்களுக்காக வெகுவாய் பிரலாபித்து கஷ்டப்படுகிறேன் ஓ பிதாசுதன் இஸ்பிரித்து சாந்துவான திருத்துவ பரிசுத்த ஏக கடவுளே தேவதீரை துதித்து நமஸ்கரிக்கிறேன் என்னிடத்திலும் சகல விசுவாசிகளிடத்திலும் உமது திரு பார்வைக்கு அருவறுப்பு உள்ளவைகளை அப்புறப்படுத்தி போட தேவரீரை வணக்கத்தோடும் மன்றாடி என்னை உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன் கொடுக்கிறேன் தேவரீருடைய திருவிழிக்கு பிரியமானவைகளை எங்களுக்கு கட்டளையிட்டு அருளும் இவ்வுலகத்தில் நாங்கள் தேவரீர் வாக்களித்து இருக்கும் பரம வரப்பிரசாதங்களை இவ்வுலகத்தில் அனுபவிக்க செய்தருளும் நான் யாருக்காக வேண்டிக்கொள்ள வேண்டுமோ அவர்களையும் பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையையும் திருச்சபையின் ராஜ்ஜியங்களையும் அவைகளை ஆண்டு வரும் அரசர்களையும் சக்கரவர்த்திகளையும் தேவரிற்கு ஒப்புக் கொடுக்கிறேன் ஓ ஆண்டவரே பூலோகத்தில் இருக்கப்பட்ட சகலரும் தேவரே கண்டறிந்து போற்றி புகழ்ந்து நமஸ்கரிக்கவும் அவர்கள் தேவரால் நேசிக்கப்படவும் சித்தம் கூர்ந்தரலும் ஆண்டவரே பாவத்தில் விழுபவர்களை நல்வழிக்கு கொண்டு வந்து சேரும் ஓ ஆண்டவரே எங்களை தேவரீருடைய சன்னிதானத்தில் நிலைநிறுத்த தயவு செய்தருளும் எங்கள் சித்தம் அல்ல தேவரனுடைய திருச்சித்தமே நிறைவேற கடவுது ஆத்ம சரீர வேதனை படுகிறவர்களுக்கு ஆறுதலும் கஸ்தி நிர்வாகிய சோதனை துன்ப அனுபவிக்கிறவர்களுக்கு தேற்றரவும் செய்தருளும் கடைசியாய் உத்தரிக்கிற சலத்தில் இருக்கும் ஆத்மாக்களுக்கு நித்திய இலைப்பாட்சியை கட்டளையிடவும் பாவிகளுக்கு பாவ அளிக்கவும் தேவரனுடைய பரிசுத்த ஆதரவில் இந்த பூலோகம் முழுமையும் ஒப்புக்கொடுக்கிறேன் கொடுக்கிறேன் ஆமீன் ஆத்ம சோதனை செய்ய வேண்டிய ஜப தியானங்களை செய்யாமல் விட்டுவிட்டதும் அவைகளை அசட்டத்தனத்தினாலே குறைத்ததும் செய்தாலும் படபடப்பாகவும் பக்தி குறைவாகவும் செய்ததும் பாவம் சர்வேசனுடைய சமூகத்திற்கு முன் இருக்க பிரயாசப்படாமல் போனதும் எவ்விதத்திலும் அவருடைய சித்தத்திற்கு விரோதமாய் முறுமுறுத்து சோம்பலாய் இருந்ததும் வழக்கமாய் செய்ய வேண்டிய காரியங்களை சோம்பலினால் செய்யாமல் போனதும் ஆங்காரம் கோபம் பொறுமை காயமகாரம் பகை முதலிய துஷ்ட குணங்களுக்கு இடம் கொடுத்து பிறருடைய குற்றங்களையும் அல்லது அவசியமான காரணமின்றி மற்றவர்களுடைய தப்பிதங்களை குறித்தும் இழிவாக பேசினதும் தப்பித்துக்கொள்ள கொள்ள பிரயாசப்படாமல் போனதும் பாவம் அற்ப பாவத்தை முதலாய் செய்யாமல் இருப்பதோடு பரிசுத்தால் தெய்வ சிநேகத்தாலும் உபயோகப்படுத்தாதிருந்ததும் பாவம் இப்படிப்பட்ட பாவங்களை செய்ததுண்டால் அவைகள் எல்லாவற்றையும் பாவ சங்கித்தனம் செய்யும் பொழுது வெளிப்படுத்த வேண்டியது இவைகளையெல்லாம் கவனமாய் ஆராய்ந்து சிந்தனை செய்து அந்த பாவங்களுக்காக உத்தவ மனசாவ் ஓ பொருந்திய ஆண்டவரே இரக்கமுள்ள பிதாவே நான் பரலோகத்திற்கு திருச்சபை முழுவதற்கும் ஏற்காதோஷங்களை கட்டிக்கொண்டேனே தேவரருடைய பிரமாணிக்க ஊழியக்காரர் என்று அழைக்கப்படவும் உமது பிள்ளை என்று எண்ணப்படவும் நான் இனி தகுதியானவன் அல்லவே ஏனென்றால் தேவரீர் எனக்கு செய்த நன்றிகளுக்கு கைமாறாக நான் நன்றியறிந்த சோசிரம் செய்யாமல் உமக்கு வெகு அசட்டை செய்தேனே என் பாவங்களுக்கு தக்க தண்டனையையும் என் குற்றத்திற்கு ஏற்ற மனசாப கண்ணீரையும் நான் எவ்விடத்தில் காண்பேன் ஐயையோ நித்திய கடவுளின் கோபத்தை மூட்டுவது பயங்கரமான காரியம் ஆனால் பூலோகத்தில் உள்ள சகல பொருட்களிலும் மென்மேலும் சிநேகிக்க தக்க பொருளாகிய கடவுளுக்கு நான் கோபம் வருந்தியதை நினைத்து என் இருதயம் ஊடுருவப்படுகின்றது ஓ பிரியமுள்ள ஆண்டவரே நான் கட்டிக்கொண்ட பாவங்களை அருவறுக்கும்படி நான் செய்ய வேண்டியது என்ன நான் இனி பாவத்தில் வலுவாதபடிக்கு எப்படி தப்பித்துக்கொள்வேன் பிதாவே நான் இது முதல் பாவத்தின் முகத்தை பார்க்கையில் நரகத்தை பார்ப்பது போலவும் நான் அற்ப சோதனைக்குள்ளாகையில் மரணத்தின் பயத்திலும் அதிக பாவம் எனக்கு தோன்றவும் திட்டம் செய்திடலோ உடைய நேசமே என் பாவத்தை மன்னியும் நான் கட்டிக்கொண்ட பாவங்களை தேவரீர் தமது ஞாபகத்தில் வைத்த காலம் எனக்கு பாவ விமோச்சனம் மகா மகாநீச பொருளாய் ஏழையாயும் இருக்கிற என் பேரில் பர்லோகத்திற்கும் பூலோகத்திற்கும் கடவுளாகிய தேவரீர் கோபமாய் இருப்பது என் நிர்வாகியம் ஆ தேவரீர் கோபமாய் இருக்கும் பொழுது என்னை பார்க்காமல் இரக்கத்தோடு என்னை நோக்கியறலும் ஏனென்றால் தேவரீர் எங்கள் பிதா நாங்கள் உமது பிள்ளைகளாய் இருக்கிறோம் தேவரீர் எங்கள் சிருஷ்டிகர் நாங்கள் உமது கரத்தால் படைக்குண்ட மண்ணாகவும் இருக்கிறோம் எங்கள் இரட்சகராகி திரு திருவுற்றிலிருந்து அருள் நீரை மொண்டு தேவரீர் எங்கள் பாவக்கரையை சுத்திகரித்தரலும் அவருடைய திரு இரக்கத்தின் ஒரு துளி கொண்டு எம்மை மகிமைப்படுத்தியறலும் ஓ இரக்கம் நிறைந்த பிதாவே தேவரீரை மாத்திரமே எங்கள் பாவ பொருத்தலுக்கு வேண்டிக்கொள்கிறோம் சுத்தமும் சம்பூரணமும் புரிந்த நேசத்தோடு தேவரீரை எக்காலமும் ஓயாமல் உண்மைக்கும் உத்தரமாய் விசுவாசக் கீழ்ப்படிதலோடு நேசித்து பணிபுரிய உமது திரு ஒத்தாசை தர தேவரீரை மன்றாடுகிறோம் ஓ ஆண்டவரே நாங்கள் இயேசு கிறிஸ்துநாதரோடு காத்திருக்கவும் சமாதானத்தில் இளைப்பாரவும் வித்திரைச் செய்யவும் விழித்திருக்கவும் செய்ய செய்தருளும் ஆமே ஆண்டவரே எங்களை உம்மது திருநேசத்தின் விழியை போல காத்திரலும் தேவரோடைய ரெக்கையின் நிழலில் எங்களை பாதுகாத்திரலும் ஓ ஆண்டவரே எங்களை இரட்சித்திரலும் இன்று ராத்திரி எங்களை பாவத்தில் விழாமல் காத்தரலும் ஓ ஆண்டவரே எங்கள் பேரில் இரக்கம் கூர்ந்தருளும் எங்கள் பேரில் தயை வைத்தருளும் நாங்கள் எங்களுடைய நம்பிக்கையை தேவரர் மட்டில் வைத்திருக்கிறபடியால் ஓ ஆண்டவரே தேவரருடைய இரக்கம் எங்கள் பேரில் இருக்க கடவுது ஓ ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டறலும் என் அழுகுரல் தேவரின் சன்னதி மட்டும் வர கடவுது பிரார்த்திக்க கடவோம் ஓ ஆண்டவரே இந்த வாசஸ்தலத்தில் இருக்கிற சத்ருராதியின் மாயக்கண்ணியை நீக்கிட்ட தேவரீர் எழுந்தருளி வரும்படிக்கு தேவரீரை நாங்கள் மன்றாடுகிறோம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு நாதரின் மூலமாய் தேவரினுடைய ஆசிர்வாதமானது எங்கள் பேரில் நித்திய காலமும் இருக்கும்படிக்கு எங்களை இவ்விடத்தில் காப்பாற்ற தேவரீருடைய பரிசுத்த சமணஸ்கில் இறங்கி வர கணவர்களாக ஆமை ியம் நூரைத்தினி மறைந்து முடிவு பெறுகிய நுரைகள் வருக புலன்களாரே மனிதன் நிதனை அறியலா துறையை நீ பெருங்க பிதாவட்டும் சூதனவட்டும் பூகட்சியோடு வெற்றியாகும் வீட்டின் பெருமை மகிமையோடு வலிமை வாத்து யாதுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் வரா தூயக்கும் அழபியாத சம புகழ்ச்சி என்றோ உண்டாக தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்பிப்புமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் இனிமே எங்களுக்கு விட்டு உமது திருவுடல் திரு ரத்தமிவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம் மன்றாடுகின்றோ while we are putting power